கர்த்தர் நல்லவர். ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். zephaniah மூணாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் சொல்கிறது, உன் தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர், அவர் ரட்சிப்பார். அவர் உன் பேரில் சந்தோஷமாய் மகிழ்ந்து தம்முடைய அன்பின் நிமித்தம் அமர்ந்திருப்பார். அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார். ஆமென். தேவன் உங்கள் நடுவில் இருக்கிறாருங்க. உங்கள் மத்தியில், உங்கள் குடும்பத்தில், உங்கள் உங்கள் வாழ்க்கையில் உலாவுகிறார். தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் வல்லமை உள்ளவர். அவர் உங்களை ரட்சிப்பார். அவர் உங்கள் பேரில் சந்தோஷமாக இருக்கிறார். சந்தோஷமாக இருங்க. தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். உங்கள் நடுவில் இருக்கிறார். ஆமென். உங்கள் நீங்கள் போய் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் அவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ரட்சித்து உங்களை பாதுகாத்துக் கொள்வார். ஆமென். God is faithful. என்னோடு சேர்ந்து இன்றைக்கி அறிக்கை பண்ணுறீங்களா வசனத்தை? ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினேழாம் வசனம் சொல்கிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆமென் சொல்கிறீங்களா? எனக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் இயேசுவின் நாமத்தினால வாய்க்காமல் போவதாக. ஆமென். அதோடு சேர்ந்து எண்ணாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம், யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஆமென். எனக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, எனக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. கர்த்தர் என் மறைவிடமாய் இருக்கிறார். கர்த்தர் என்னையும் என் குடும்பத்தையும் பாதுகாக்கிறார். இயேசுவின் ரத்தத்தில் நாங்கள் மறைந்திருக்கிறோம். ஒரு தீங்கும் எங்களுக்கு நேரிடாது. எங்கள் மறைவிடமாய் இருக்கிற இயேசுவுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.